பார்த்தீங்கன்னா தளியிலேருந்து இந்த பக்கம் வந்துட்டுருக்கு. இப்போ போன வீடியோ பார்த்து நிற்குவீங்க. தளியிலேருந்து நம்ம வந்து கர்நாடகா பார்டர் வரணும்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது பாருங்கள், நம்மளுடைய தமிழ்நாடு பஸ் இருக்குது பாருங்கள். இதுதான் இங்கே வந்து தளியிலேருந்து இப்போ வந்து கர்நாடகா பார்டருக்குள்ளார, கர்நாடகா உள்ளார வந்து ரீச் ஆகிட்டுங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இது வந்து கர்நாடகா தான். இது வந்து இந்த ஊரோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணல்வாடி அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து உள்ளே போகும். ஆனால் நாம் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே வந்து நம்ம போயிடுவோங்க. இந்த ஊருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணல்வாடி. பாருங்கள், நம்மளுடைய பஸ்ஸுக்கு பாருங்கள், இப்போ இருக்குது பாருங்கள். இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிடும் நம்மளுடைய தமிழ்நாடு பஸ்ஸு. அப்படியே இந்தாட்டு திரும்பினீங்கன்னா அப்படியே பாருங்கள், கர்நாடகா பஸ் இருக்குது பாருங்கள். சிகப்பு கலர் பஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பஸ் மட்டும்தான் இங்கே வரும். மற்ற பஸ்ஸெல்லாம் இங்கே வந்து வராது. இது வந்து அதுவும் டைமிங் பஸ் தான். டைமிங் மட்டும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைம் தான் வர மாதிரி சொல்லிட்டு வரும். தளியிலேருந்து, அதாவது தருமபுரிலேருந்து இங்கே வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் 11 மணிக்கு வந்து அங்கே தருமபுரியில் வந்து எடுக்கிறாங்க. 11 மணிக்கு எடுத்தாங்கன்னா இங்கே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3:45க்கு வந்து இந்த பஸ்ஸு வந்து சேருது. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து இங்கே இந்த ஊர், அதாவது மணல்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 94 ரூபாய் பஸ் ஃபேர் சொல்லிட்டு ஆகுது இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆரவள்ளின்னு சொல்லிட்டு பெரிய ஊர் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோங்க. அங்கே போயிட்டு நம்ம அங்கேருந்து நம்ம எங்கே நம்ம போகணுமோ நம்ம போய்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 மணிக்கு எடுத்தாங்கன்னா 12, 1, 2, 3, 4, 4, 5 மணி நேரம் இப்போ ஆகுது. 5 மணி நேரம் ஒரு 4.5 மணி, 4, 4.5, 4.75 மணி நேரம் ஆகுது. சாப்பாடு டைம்லாம் அங்கே சாப்பாட்டுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. கணக்கு பார்த்தா நம்மளுக்கு வந்து ஒரு 4.75 மணி நேரம் ஆகுது டைமிங். ஆட்டோலாம் நிற்கிது பாருங்கள். இதுதான் வந்து சென்டர் பிளேஸ். இதுலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து போயிடும். பஸ்ஸெல்லாம் பாருங்கள், இங்கேருந்து வந்து நிறைய போகும். ஆனால் தமிழ்நாடு பஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று தான் இங்கே வர்றது. சரி பாருங்கள், நிறைய பஸ் போகுது பாருங்கள்.
சாயங்காலம் வரும்போது தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுடைய டவுன் பஸ், இங்கே லோக்கல் சிட்டி பஸ் இது. இங்கே இருக்கிற லோக்கல் பஸ்ஸு இது. இங்கே இருக்கிற லோக்கல் பஸ் இது. போகுது பாருங்க. இப்போ நம்ம பஸ், தமிழ்நாடு பஸ் இங்கே நிற்க பாருங்க, தெரியுதுங்களா? ராம்நகர்னு போர்டு போட்டுருக்குது பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த bus Karnataka city town bus இது. நம்மளோட பஸ்ஸும் வருது பாருங்க, அப்படியே பின்னாடியே வருது பாருங்க. பார்த்தீங்கன்னா அது கர்நாடகாவோட டிக்கெட் இது, கர்நாடகா பஸ். இப்போ நம்ம அங்கே பார்த்தோங்க இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம ஆரவள்ளின்னு சொல்லிட்டு போகிற ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் தான் இது. பஸ்ஸு வந்து ஆடின்னு போகிறதுனால ரொம்ப ஆடுது. இது டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 18 ரூபாய் ஆரவள்ளின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு.